Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த electoral bond அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் ரீசெண்டாக வந்து ஒரு மாசமாவே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாவே இருக்குது. எலக்ட்ரோல் பாண்ட்லாம் வந்து யார் யார் வாங்கியிருக்கிறாங்க, எந்தெந்த கட்சி வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க, யார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து உச்சநீதிமன்ற உத்தரவு பேரில் வந்து இந்த electoral bond வந்து நேற்று தான் வெளியிடப்பட்டது. SBI bank வந்து வெளியிட்டாங்க அப்படின்லாம் இருக்க. இந்த எலக்ட்ரோல் பாண்ட்னா என்ன அப்படின்னா, ஒரு கட்சி அவங்களோட கட்சி பணிக்காக, அவங்களோட கட்சியோட வளர்ச்சிக்காக அவங்க வந்து ஒரு தனியார் கம்பெனிட்டையோ ஒரு தனிநபர்கிட்டயோ வந்து காசு வாங்கலாம். அந்த காசை வச்சு கட்சி வந்து அவங்களோட வேலைகளை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. இது வந்து என்னப்பா பெருசாக ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னா, இதில் வந்து தப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு election ல கார்பரேட் கொடுத்தா அந்த கட்சி ஜெயிச்சிச்சுன்னா கார்பரேட்டுக்கு நிறைய விஷயங்கள் செய்யணும், ஃபேவர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால இதை வந்து தடை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த எலக்ட்ரோல் பாண்ட்ல யாரு காசு கொடுத்தாங்க, எந்த கட்சி காசு கொடுத்தாங்க, எவ்வளோ காசு கொடுத்தாங்க அப்படிங்கிற கணக்கெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி இருந்த நிலையில இது தப்பு, தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எலக்ட்ரோல் பாண்ட்ல யாரு எவ்வளவு கொடுத்தாங்க, எந்த கட்சி எவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வெளியிட வேண்டும் சொன்னதில்ல முக்கியமான சில விவரங்கள் வந்து SBI வந்து கொடுக்கலப்பா. தேதி வாரியாக எந்தெந்த நிறுவனங்கள், எந்தெந்த தனிநபர் வந்து electoral bond வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், எந்தெந்த தேதிகளில் பத்திரங்களை வங்கியில கொடுத்து அரசியல் கட்சிகள் ரொக்கமாக மாற்றினாங்க அப்படிங்கிற விவரம் மட்டும்தான் இருக்குதே தவிர யார் எந்த கட்சிக்கு எவ்வளோ நன்கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படிங்கிறது தான். மார்டின் நிறுவனம் வந்து இந்த எலக்ட்ரோல் பாண்ட்ல அதிகமாக காசு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தெரிஞ்சிருக்குதுப்பா. அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் வழங்கியதுல லாட்ரி அதிபர் மார்டினின் நிறுவனம் வந்து 1368 கோடி வந்து நன்கொடையாக கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு தகவல் வெளியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஷாக்கிங்கான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2019ஆம் ஆண்டுல புல்வாமா தாக்குதல் நடந்த சில வாரத்திலேயே பாகிஸ்தானை தலைமையாக கொண்ட நிறுவனத்துல இருந்து அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையை வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியே இருக்கிறது. ஸோ இது யாரு எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சால் அது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போதைக்கு வந்து யார் யார் கொடுத்துருக்காங்க, யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும்தான் இருக்குது தவிர எந்த கட்சிக்கு டேரெக்டாக கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகல அப்படிங்கிறது தான். ஸோ அதையுமே கூடிய சீக்கிரம் வெளியிடுவாங்க அப்படிங்கிறது தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.